Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பனிரெண்டு ராசி பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. நீதி நேர்மைக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அன்புக்கு பண்புக்கு அனுசரையான ஒரு ராசிக்காரங்க. பொதுவாக இந்த துலாம் ராசியில அட்வொகேட் நிறைய இருப்பாங்க, அரசியல் சம்பந்தப்பட்டவங்க நிறைய இருப்பாங்க, எம்எல்ஏ எம்பிகளும் இருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு உச்ச நிலையில இருந்தா கூட தர டிக்கெட்டுக்கு வந்துருவீங்க. உங்க ராசியோடைய தன்மை ஏழரை நடந்துட்டு போயிருக்கு. இன்னலும் துன்பமும் அவப்பேரையும் அவமானத்தையும் பல ஆயிரங்களை லட்சங்களை விரயம் பண்ணி தான் இருந்திருப்பீங்க. ஆனா உங்க கூட இருக்க வேண்டிய மனைவி கொடுத்து வச்சவங்க ஆணா பிறந்திருந்தா கணவன் ப படக்கூடிய கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு அவரு கூடயே பிரயாணிச்சு அவருக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்னு தான் மாங்கல்யத்துக்கு பலமா சாமி கும்பிடும் போது நீங்க கும்பிட்டனால துலாம் ராசிக்காரங்களுக்கு வேண்டிய ஆண்களுக்கு உயிர் தப்பிச்சிங்கன்னு சொல்லுவேன். ஒரு சில குடும்பம் ஆணும் பெண்ணும் பிரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த கோபம் அவ்வளோ கஷ்டம் நஷ்டத்துல இருந்திருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஆனா உங்களுக்கு இப்ப குரு பகவான் பலன் நல்லா இருக்கு. குரு பகவான் ராசிக்கு நேர்கோட்டில் இருக்கிறனால துலாம் ராசிக்காரங்களுக்கு அரசியல ஒரு ஸ்கோப் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்பயே பிளான் போட்டுக்குங்க. முறையான ஜோதிடரை முறையான ஒரு குருவை நியமிச்சுக்குங்க. தன்மையை பத்தி கேளுங்க. உங்க ஜாதகத்துல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் ராசிக்கு ஆறாவது வீட்டுல ராகு பகவான் மீன ராசியில பேசிக்கிட்டு இருக்கிறனால இன்னும் நீங்க கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னோருடைய சாபம் இருக்கு, உங்க தாத்தாவுடைய சாபம் இருக்கு, குலதெய்வத்துடைய சாபம் இருக்கு. முன்னோரை போய் வழிபடுங்க, உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்க தாத்தா பாட்டியை நினைங்க, அப்பா வழி தாத்தா பாட்டியை நினைங்க. நீங்க உச்ச நிலைக்கு வருவீங்க. இனிமே உங்களுக்கு இழக்க மாட்டீங்க. பெரிய லெவலுக்கு வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரங்க மகாலட்சுமி போட்டோவை எடுத்து வழிபடுங்க. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க. இந்த துலாம் ராசிக்காரங்கள்ல மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கு. இந்த மூணு நட்சத்திரங்களையுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய், ராகு, குருவுடைய நட்சத்திரம். யோகம் அடைய போறீங்க. ஆனா ஜாதகம் உல்டாவா போனா நாட்டுக்கும் பீடை, வீட்டுக்கும் பீடை, அரசுக்கும் பீடை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. கவனமா இருங்க, கோபத்தை குறைங்க. ஆன்மீகத்துல பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஸ்கோப்பு உங்களுக்கு இருக்கு. அரசியல்ல உச்சகட்டத்துல வரக்கூடிய ஒரு நேரங்காலமும் வருது. தன்னை தெளிவுபடுத்திக்கிங்க. தேரை தேரை மாதிரி கா அந்த தேரைக்குள்ள அந்த கல்லுக்குள்ள இருக்கிற மாதிரி இருங்க. எப்படா மழை வரும் கேட்டு இப்போ உங்களுக்கு அந்த யோகம் வந்திருக்கு.
குரு பெயர்ச்சியாக இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் ஜாதகத்துக்கு உச்சத்தை கொடுக்க போகுது. அரசியலில் பெரிய ஆள் ஆகனாலும், ஆன்மீகத்தில் பெரிய ஆள் ஆகனாலும், கலைத்துறையில் பெரிய ஆள் ஆகனாலும் சனி பகவானுடைய பார்வை வேணும். உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயிற்சி ஆகுது. சூப்பராக இருக்க போறீங்க. கஷ்டம் விலக போகுது. செய்கிற தொழில லாபம் கிடைக்க போகுது. குறையில்லாமல் வாழக்கூடிய தன்மை துலாம் ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக வரப்போது. நல்லா இருப்பீங்க ஏன் நீங்கள். சிவாய நம.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. துளாராசி, இந்த மாதம் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? துளாராசி ரொம்ப நல்லா இருக்கும், எந்த விதமான பிரச்சனையும் வராது. தேவையில்லாமல் வெளியூர் சென்று சுற்றி பார்க்க போகிறேன் அப்படின்லாம் போகாதீங்க இந்த மாதம். வெளியூர் வெளியூ வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வைத்து கொள்ளாதீர்கள். ஏன் அப்படின்னா உள்ளூரில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வெளியூருக்கு போகிற போது உங்களுடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வெளியூர் போகிறத இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த துளாராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொன்னாலே இந்த மாத்துர்காரகன், இந்த மாத்துர்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன், இந்த மாதத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு வருகின்ற பொழுது, அதுவும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலா ராசிக்கு இருக்கணும். ஏன்னா சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியாக இருக்கும், துலா ராசியாக இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் துலா ராசியில் சந்திரன் வருகின்ற பொழுது மிகுந்த கவனமுடன் அந்த நேரங்களில் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒரு சில சங்கடங்களை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் பயப்பட வேண்டாம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான. உடல் ரீதியான பிரச்சனைகள் தான் வரும். வெளியூர் போகாதீங்க. வெளியூர் போனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் நீங்கள் உடனடியாக மீண்டும் உங்களுடைய ஊருக்கு வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இந்த மாதம் அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் நல்ல விதமாக எழுதலாம். வெற்றி என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். இந்த கணவன் மனைவி ஒற்றுமையில் நண்பர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் உங்களுடைய சந்தோஷங்களை அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுக்காதீர்கள். ஏன்னா கணவன் மனைவி தான் மிக முக்கியமானது, மற்றதெல்லாம் அப்புறம்தான். அடுத்தவருடைய சந்தோஷங்களுக்காக நீங்கள் கஷ்டப்படாதீர்கள். கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள் நல்ல விதமாக இருக்கும். புதியதாக ஏதாவது கதைத்தளம் அமைத்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க இல்லைங்களா, இன்ஜினியரிங் கம்பெனி, அந்த மாதிரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அப்படின்னா ரொம்ப முக்கியம். மின்சாரம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமானது.
மருத்துவர்கள் நல்ல விதமாக இருக்கும். அதுலேயும் எந்த விதமான பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. மருத்துவத்துறையில் நல்ல விதமாக இருக்கும். வியாபாரிகள் வியாபாரம் நல்ல விதமாக ஆகும். இந்த வியாபாரிகள் குறிப்பாக வாழைப்பழம் அந்த மாதிரி சீசன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக வியாபாரம் செய்வது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஏன்னா அதில் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள், இந்த மாதம் நீங்கள் முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். முடி முருகக் கடவுளை வழிபாடு செய்தீர்களே ஆனால் வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். துலாம் ராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதத்தில் உங்கள் ராசியாதிபதி வலுக்கிறது. எப்பயுமே ஜென்ம ராசியாதிபதி வலுத்தாலே அனைத்து வித யோகங்களும் கிடைக்கும். என்ன ராசியாதிபதி லக்னாதிபதி பலம் பெற்றால் ஒரு ஜாதகன் மிகப்பெரிய ஒரு பலமாகிறான். இந்த புரட்டாசி மாதம், இந்த மாதவ மாதத்தில் பன்னெண்டாம் இடம் பலம் பெறுகிறது, உங்களுடைய ராசி பலம் பெறுகிறது, உங்களுடைய பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் மிகப்பெரிய இந்த கிரகங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக இருக்கிறது. நாலுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் மட்டும்தான் வக்கரகதியில் இருக்கிறாரே அப்படின்ற ஒரு கவலை வேணாம் உங்களுக்கு. ஏற்கனவே பழைய வீடுகளில் ஏதாவது சீரமைப்பு பண்ணணும் அப்படின்னா இந்த மாதத்தில் பண்ணிக்கலாம். வண்டி வாகனத்தை சீராக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றதுக்கு மாறி வெளிநாட்டு வருமானங்கள் கிடைக்கும். டாலர்ஸ்களாக உங்களுக்கு வரும். அந்நிய செலாவணி உங்களுக்கு வெற்றியை தரும். ஷேர் மார்க்கெட் எல்லாமே இப்படி கவனமாக கையாளுறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் செய்யக்கூடிய மனைவி உங்களுக்கு தேடி வருவா. கணவன் மனைவி இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுடைய உயர்வுக்கு பாடுபட்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனை பாதுகாப்பீங்க இந்த மாதம். புத்திரர்கள் ஒரு மகிழ்ச்சி தரும் சம்பவமாக இந்த மாதம் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. வழக்குகள்ல இருந்து ஒரு தள்ளுபடி கிடைக்கும். ரொம்ப நாள் வழக்கு இப்பொழுது தள்ளுபடி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த துலாம் ராசிக்கு இந்த புரட்டாசியில் நடக்க போகிறது. என்ன, செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கறதுனால, செவ்வாய் சுக்கிரனுடைய தொடர்பு இந்த மாதத்தில் இருக்கிறதுனால தினம் தினம் வருமானம் செய்கிறவங்க, இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி உத்தியோகம் செய்கிறவங்க, இந்த ரேஸ், இந்த கிளப்பு, இந்த ஷேர் மார்க்கெட், இந்த மது அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாம் நடத்துகிறவங்களுக்கு எல்லாமும் யோகம் தரும் அப்படின்னு சொல்லலாம். போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை விருது இந்த மாதத்தில் கிடைக்கும். அதிகாரத்துறையினர் இருக்கிறவங்களுக்கு பட்டம் தேடி வரும், உங்களுக்கு புகழ் தேடி வரும். உங்களுடைய உடல் நலத்தில் சற்று ஆரோக்கியம் தேவை அப்படின்னு சொல்லலாம். கொழுப்பு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் பிரச்சனை இருக்கிறவங்க, நீர் சம்பந்தப்பட்ட நோயால் அவதிப்படுறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லப்படுது. அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் பண்ற வரைக்கும் இந்த மாதத்தில் வக்கரமாக வேற ஆகிறாரு.
ஏற்கனவே நீண்ட நாள் வியாதி மருந்து எடுத்துன்னு இருக்கிறவங்க எல்லாமே சரியான மருந்து சாப்பிட்றோமா, எக்ஸ்பைரியான மருந்து சாப்பிட்றோமா அப்படின்ற ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த குருமார்கள்கிட்ட தீட்சை வாங்குவது நல்லது. அவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். திருமண பாவங்கள் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. அந்யோன்ய தம்பதிகளாக மாறப்போகிறீர்கள். திருமணத்தில் இருந்த பிரச்சனை நீங்கி நல்லபடியான சுபகாரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். நற்பண்புகளோடு இல்லை மனிதர்களோடு தொடர்பு பெறுவீங்க. அற்புதமான வருமானம், மிகப்பெரிய ஒரு லாபம், நல்ல வகையான தூக்கம் கிடைக்கும் சார். இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட்டில் வில்லங்கம் மாறலை, பட்டா கிடைக்க மாட்டேங்குது, ஏற்கனவே ரொம்ப நாளாக இருக்கிற இந்த இடம் எனக்கு சொந்தமாகலை அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கிறவங்க எல்லாமே இந்த மாதத்தில் பத்திரம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான மாதமாக இந்த புரட்டாசி அமையப்போகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு மேலும் வலிமை கூட்டுவதற்காக ருத்ரனை வழிபடுவதும் மகா காளியை வழிபடுவதும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரும். வாழ்க வாழ்க வாழ்க.